வடமேற்கு வாயு மூலையில் சமையல் வர்றதுனால சமையலுக்கு முன்பகுதியிலையும் வைத்துக் கொள்ளலாம். இப்போ பெட்ரூம்னுடைய செவத்துக்கு முன்னாடி அக்னி மூலையில் ஃப்ரண்டில் உள்ளே வந்ததையுமே இந்த ஹால்லேருந்து இந்த பகுதியில் செ தெற்குனுடைய மையப்பகுதியில் சென்டரில் வச்சுக்கலாம். அங்கே படி போட்டோம்னா படிக்கு முன் பக்கம் இடம் இருந்ததுன்னா, இடாகலமாக இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் கூட போட்டுக்கலாம். அங்கே முடியாத பட்சத்துக்கு வடமேற்கு வாயு மூலை, வடமேற்கு வாயு மூலையில் சமையல் கட்டு வருவதனால் அதுக்கு முன்பகுதியில் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். அதனுடைய பகுதியில் கிழக்கு பார்த்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த இடத்தினுடைய தன்மைக்கேற்ப அந்த ரூம்பை விட்டு போட்டு இன்னொரு ரூமும் கூட மேற்கு செவத்தை தொட்டும் போடலாம். அதனால் வந்து அந்த ஏரியாவில் வடமேற்கு அல்லது அக்னி மூலை அப்படிங்கிற இடத்துல போட்டால் போதும். ஈசானி மூலையிலும் தென்மேற்கு நிருதி மூலையிலும் போடக்கூடாது. ஈசானி மூலையில் போட்டால் த இல்லறம் நல்லறமாக இருக்காது. அடுத்தது குழந்தை பிறப்பு எல்லா சைல்டெல்லாம் வந்து கொஞ்சம் மோசமான சைல்டுகள், மூளை வளர்ச்சி குன்றிய மாதிரி மனோநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியெல்லாம் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தென்மேற்கு நிருதி மூலையில் அந்த இடத்துல ரூம் போட்டு சின்ன ரூம் அங்கே போட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க பெரிய பணக்காரராக இருப்பாங்க கட்டும்போது. அப்புறமா அதை வீட்டுக்கு வந்ததுலேருந்து இஎம்ஐயும் கூட கட்ட முடியாது. அவங்க ரொம்ப பெரிய சிபில் ஸ்கோரெல்லாம் குறைஞ்சி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பணத்தை வைக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் தீபம் தூபம் ஏற்றி சாமியை கொண்டு போய் வச்சுருவீங்க. சின்ன ரூம் அங்கே போட்டு இந்த பக்கம் போட்ட வீடெல்லாம் பழைய காலத்து வீடெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி வைக்கிறோங்க. முதல் வந்து ரூம்பை தென்மேற்கு மூலையில் சின்னதாக கட்டி விட்டுட்டு அதுக்கு இந்த பக்கம் பெட்ரூம் போட்டு கட்டி ரொம்ப பெரிய தோட்டங்காடு ஒரு பத்து ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சுருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லைங்க, எல்லாமே பிச்சுட்டு போயிடுச்சு. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மூலையில் தீபம் தூபம் வைக்கக்கூடாது, பூஜை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத முக்கியம்.